Hi friends, welcome back. So இன்னைக்கு குட்டியாக ஒரு நியூ கலெக்ஷன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு சில பூஜா ப்ராடக்ட்ஸும் அது மட்டும் இல்லாமல் அழகான mini kuthuvilakum ஊதுபத்தி ஸ்டாண்ட் எல்லாமே புது மாடலில் வந்திருக்கு. ஸோ அதோட ப்ரைஸ் அண்ட் சைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஷாப்க்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பூஜா ப்ராடக்டாக நான் வந்து காமிச்சது இந்த விபூதி பேஸ்ட்டும் வந்து kunguma paste வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அதில் ரிப்பீட்டடாக ஒரு சில வந்து டவுட் வந்து கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதுசாக வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விபூதி பேஸ்ட்டும் குங்கும பேஸ்ட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து ஷார்ட்ஸ் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தப்போ நிறைய பேர் வந்து இந்த குங்கும பேஸ்ட்டுக்கு டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. இது எப்படி பயன்படுத்துறது அது போல கேட்டிருந்தீங்க. டேரெக்டாக அப்படியே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து இது போல தான் ஃப்ரெண்ட்ஸ், லிக்விட் ஃபார்ம்ல வந்து இருக்கும். நம்ம ஈரச்சந்தனம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே போல் நீங்கள் இந்த குங்குமத்தை வந்து டேரெக்டாக அப்படியே நெத்தியில வந்து வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ கலர் இது போல தான் இருக்கும். ஸோ நான் நெத்தியில் வைக்கும்போது நல்லா உங்களுக்கு ஒட்டி இருக்கும். ஸோ இது போல் பேஸ்ட்டாக நீங்கள் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை சில டைமில் வந்து அந்த ரியல் குங்குமம் நம்ம வைக்கும்போது அது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பேஸ்ட் வந்து பயன்படுத்தணுங்களா. ஸோ அது போலவும் இந்த குங்குமத்தை வச்சுட்டு மேலேயும் நீங்கள் இது போல் வச்சிங்கன்னா நீங்கள் கீழே கையசைச்சாலும் எதுவுமே வந்து கீழே விழாது. நெத்தியிலேருந்து ஸோ துளியுமே வந்து உங்களுக்கு அந்த குங்குமம் வந்து விழாமல் இருக்கும். இன்னொன்று இந்த kunguma paste வந்து நல்லா வாசனையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெத்தியில் வைக்கும்போது அந்த மனம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வெறுமனே இந்த பேஸ்ட்டு மட்டும் நெத்தியில் வச்சுக்கிறனாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை இது போல் நான் சொன்ன மாதிரி மேலே குங்குமம் வச்சு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து பார்க்க போகிறது இந்த விளக்கு கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம் அந்த mini kuthuvilaku மாடலில். மேலே வந்து அன்னப்பஷி இதுக்கு முன்னாடி வந்த விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெளிவு வந்து இல்லாமல் இருக்கும். பட் இந்த அன்னப்பஷியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடிவமைப்பெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைஸஸ் வந்து வரும். ஸோ 5 முகம் இருக்கக்கூடிய அழகான mini kuthuvilaku. ஸோ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்குலாம் வந்து இது போல் இந்த விளக்கும் நீங்கள் வந்து அழகாக கொடுக்கலாம். ஸோ ரீசெண்ட் டேஸில் ஒரு சிலர் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு ஏதாவது ஐடியாஸ் ஷேர் பண்ணணும்னு கேட்டீங்க. நான் அடுத்து நவராத்திரி வருது இல்லைங்களா, ஸோ அதுக்கும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த அழகான அன்னப்பஷி விளக்குமே இப்போ வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைஸ் மெஷர்மெண்ட் வந்து பார்க்கலாம். ஸோ முதல் ஸ்டார்டிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த மேலே அன்னப்பஷிலேருந்து கீழே வரணும் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக வச்சோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 இன்ச் ஹைட் வந்து வரும்.
அதுக்கடுத்து வரக்கூடியது ஹைட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் மூணாவது சைஸு. இதோட ஹைட் மெஷர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 இன்ச் போல் வரும். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் ஊற்றக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து ஸ்லைட்டாக அந்த வித்தியாசம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து பெரிய சைஸ். உங்களுக்கு ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 240, மீடியம் சைஸ் வந்து 270 வரும். இது வந்து 340 ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது எல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பெரிய குத்து விளக்கு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே போல தான். ஸோ இதுவும் வந்து தனித்தனியாக கழட்டிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி மறுபடியும் ஃபிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கக்கூடிய இந்த அழகான மினி சைஸ் குத்து விளக்கும் இப்போ நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்க போகிற ஒரு நியூ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய ஊதுபத்தி ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அழகான கலர் காம்பினேஷனில் வந்து உங்களுக்கு பிளேட் மாடலில் வந்து வந்திருக்கு. ஸோ இதில் மொத்தமாக வந்து ஒரு 4 டிசைன்ஸ் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வந்து எனாமல் அந்த கோட்டிங் அந்த பெயிண்டோட வந்து வந்திருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்து அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு ஊதுபத்தி நம்ம சொருவி வைக்கக்கூடியது அது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரே போல தான் வரும். கீழே இருக்கக்கூடிய அந்த பிளேட்ல மட்டும் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலை வடிவில் இருக்க மாதிரி சொல்லலாம். இது வந்து இந்த கீழே வந்து பூ டிசைன் இருக்கிறது. இது வந்து ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷன் இருக்கக்கூடியது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓரங்களில் மட்டும் டிசைன் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அழகான ஊதுபத்தி ஸ்டாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அகலமும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் போல் அகலம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ டேப் மெஷர்மெண்ட்ல உங்களுக்கு அந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒரு 3 இன்ச் போல் வரும். ஸோ இதுவுமே பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரூ டைப் தான். இதுவும் சென்டரில் இருக்கக்கூடிய இந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து தனியாக நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இது போல் கீழே இருக்கக்கூடிய பிளேட்டு தனியாகவும் இது மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் தனியாகவும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
இன்னொன்று வந்து இது வந்து எனாமல் அந்த கோட்டிங் இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஸ்க்ரப்பரை போட்டு சுரண்டி தேய்க்க வேண்டாம். ஸோ அப்போ அந்த டிசைன்ஸ் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து போயிடும். அதனால சாஃப்ட் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும். உங்களுக்கு கலர் வந்து சீக்கிரமாக சேஞ்ச் ஆகாது. ஸோ இதோட ப்ரைஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 ரூபாய் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே டிசைன்ஸ் எதை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு இப்போ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா 190 ரூபாய் தான் வரும். ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல இன்னும் அழகான நியூ கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.